நடிகர் சூர்யா இப்போ கங்குவா படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளியாக இருக்கும் இந்த படம் த்ரீ டி தொழில்நுட்பத்தில் உருவாகி இருக்கு. சூர்யா நடிப்பில் கடைசியாக வெளியான எதற்கும் துணிந்தவன் படம் ரசிகர்கள் மத்தியில் அந்த அளவுக்கு ரீச் ஆகல. இந்த படத்துக்கு அப்புறம் சுமார் ரெண்டு வருஷமா சூர்யா நடிப்பில் எந்த படமும் வெளியாகாததால சோகத்தில் இருந்த ரசிகர்கள் கங்குவா படத்தோட ரிலீஸ் தேதியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதற்கிடையில சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு படத்தில் நடிக்க சூர்யா கமிட் ஆயிருந்தாரு. ஏற்கனவே இவங்க இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியான சூரரை போற்று படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. இந்த படத்துக்காக சூர்யாவுக்கு சிறந்த நடிகருக்கான விருதும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதனைத் தொடர்ந்து மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் புறநானூறு படத்துல இணைய இருக்கிறதா அறிவிப்பும் வெளியாகுச்சு. ஆனா இன்னமும் இந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கப்படல. அதே நேரத்துல சுதா கொங்கராவுக்கும் சூர்யாவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா சூர்யா இந்த படத்திலிருந்து விலகிட்டதாகவும் தகவல் வெளியாகுச்சு. இந்த நிலையில ரீசெண்டா ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்த சுதா கொங்கரா புறநானூறு படத்தை பத்தி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுல பல்வேறு காரணங்களால புறநானூறு படம் இப்போ தள்ளி போகும் சூழல் உருவாகி இருக்கு. ஆனா நிச்சயமா புறநானூறு படத்தை நான் எடுப்பேன்னு உறுதியா அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.